Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் பஞ்சாப் நேஷனல் பேங்க்லேருந்து ஒரு சூப்பரான வேலை வாய்ப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வேலையில் தமிழ்நாட்டுக்குன்னு தனி வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த வேகன்சிஸ் விண்ணப்பிக்கிறதுக்கு தமிழ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ இந்த சூப்பரான வேலைக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், இதற்கான கல்வி தகுதி என்ன, இதுக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். பஞ்சாப் நேஷனல் பேங்க் தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் என்ன பதவி கேட்டிருக்காங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். லோக்கல் பேங்க் ஆஃபீஸர் LBO இந்த பதவிக்கு தான் இப்போ நமக்கு மொத்தமாக 750 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இதற்கான ஸ்கேல் ஆஃப் பே மாத சம்பளம் வந்து 48,480. ஸோ உங்களுக்கு வந்து இதில் நிறைய விதமான இது போக உங்களுக்கு நிறைய அலவன்சஸ்லாம் இருக்கும். ஸோ அது என்ன அப்படின்றது நம்ம நோட்டிஃபிகேஷன்லேயே பார்க்கலாம். So online application registration date 3/11/2025 முதல் closing date of online application 23/11/2025. So உங்களுக்கு ஆன்லைனில் அப்ளிகேஷன் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கான கடைசி தேதி 23/11/2025. Tentative test date of online test wherever required. So வந்து இந்த வேலைக்கு வந்து விண்ணப்பிக்கிறவங்கள அந்த தேர்வு யாரெல்லாம் எழுத வேண்டியது இருக்கும் அப்படின்னா அவங்களுக்கான அந்த தேர்வு நடைபெறக்கூடிய தேதி ஜான்வரி 2026 அல்லது டிசம்பர் 2025. ஸோ டிசம்பர் அல்லது ஜனவரியில் உங்களுக்கு இதற்கான அந்த எழுத்து தேர்வு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் அந்த டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சி வந்து 750 கொடுத்துருக்காங்க. இதில் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் எவ்வளோ அப்படின்ற அந்த டீட்டெயில் வந்து நமக்கு இருக்குது. ஸோ உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷுக்கு 5, குஜராத்துக்கு 95, கர்நாடகா 85, மகாராஷ்டிரா 135, தெலுங்கானா 88, தமிழ்நாடு 85. ஸோ நீங்கள் வந்து தமிழ்நாட்டிலேருந்து விண்ணப்பிக்கிறீங்க, நீங்கள் வந்து தமிழக பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த வேகன்சிஸ்க்கு வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு டோட்டலாக 85 வேகன்சிஸ் இருக்குது. ஸோ இதுலேயும் கம்யூனிட்டி வைஸ் ரிசர்வேஷன் என்ன அப்படின்ற அந்த விளக்கம் கொடுத்துருக்காங்க. உதாரணமாக எஸ்சிக்கு வந்து 12, எஸ்டி 6, ஓபிசி 22, EWS 8, unreserved 37. So தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த டோட்டல் வேகன்சிஸில் வந்து என்னென்ன கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேகன்சி அவைலபிளாக இருக்குது அப்படின்றது நீங்கள் ஆன்லைன்லேயே பார்த்துடலாம். Eligibility criteria, application can be submitted only for one state. So நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஏதாவது ஒரு மாநிலத்துக்கு தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். எந்த மாநிலத்திற்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த மாநிலத்தினுடைய மொழி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். உதாரணமாக உங்களுக்கு தமிழ் நல்லா தெரியும் அப்படின்னா நீங்கள் தமிழ்நாட்டுக்கு அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு கன்னடம் நல்லா தெரியும் அப்படின்னா நீங்கள் கர்நாடகாவுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ வந்து எந்த மாநில மொழி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கோ அந்த மாநிலத்திற்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி பாருங்கள். ஓகே, இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் அண்ட் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், வயது மற்றும் கல்வி தகுதி. இதுக்கு உங்களுக்கு வயது மினிமம் வந்து 20 வயசு கம்ப்ளீட்டாக இருக்கணும். மேக்ஸிமம் 30 வயசு வந்து 30 வயது வரைக்கும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா candidate should be a graduate in any discipline from university institution recognised and approved by Government of India or its regulatory bodies. So அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனங்களில் நீங்கள் வந்து Any degree படிச்சிருந்தீங்க அப்படின்னாலே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும்.
Local language. Candidates must be proficient reading, writing, speaking in specified local language of the state for which they are applying as mentioned in the state wise vacancy table at point 1 above. So நீங்கள் வந்து எந்த மாநிலத்திற்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த மாநிலத்தினுடைய அதிகாரப்பூர்வ மொழி வந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும், லோக்கல் லாங்குவேஜ் நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நம்ம ஏற்கனவே மேலே லிஸ்ட்டு பார்த்தோம். அந்த லிஸ்ட்டில் எந்தெந்த மாநிலத்திற்கு என்னென்ன மொழி வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற அந்த லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. குறைந்தபட்சமாக நம்ம வந்து தமிழ்நாட்டுனா தமிழ் தெரிஞ்சிருக்கணும், கேரளானா மலையாளம் தெரிஞ்சிருக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து அந்த மாநில மொழி தெரிஞ்சவங்க அந்த மாநிலத்திற்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, experience post mandatory educational qualification. Candidate must possess minimum 1 year post qualification work experience in clerical officer cadre in any scheduled commercial bank or regional rural bank listed in the schedule of Reserve Bank of India, RBI Act 1934. So வந்து ஒரு வருடம் உங்களுக்கு வந்து ஒரு பணி அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது குறிப்பிட்ட எந்த வங்கியில் அப்படின்ற ஒரு லிஸ்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான வங்கிகளில் ஒரு வருடம் பணிபுரிந்த அனுபவம் கேட்டிருக்காங்க. Okay, cut off date for eligibility. The cut off date for the purpose of determining age shall be 1/7/2025. The eligibility for mandatory experience counted after completion of graduation shall be reckoned as on closing date for the online registration 23/11/2025. So உங்களுடைய வந்து ஏஜ் வயது வரம்பு வந்து 1/7/2025 அந்த தேதி பிரகாரம் கணக்கிடப்படும். உங்களுடைய அந்த முன் அனுபவம் அப்படிங்கிறது 23/11/2025 அந்த தேதிக்கு முன்னர் வந்து உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி வந்து என்னென்ன தகுதிக்கு எது வந்து உங்களுக்கு கட் ஆஃப் டேட் அப்படின்ற அந்த லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து முழுமையாக பார்த்துருங்க. ஸோ அதன் பிரகாரம் உங்களுக்கு எல்லா தகுதியும் இருக்குதா அப்படின்றத நீங்கள் வந்து சரி பார்த்துக்கோங்க. Relaxation in upper age limit, அதிகபட்ச வயதில் தளர்வு. உதாரணமாக ஷெட்யூல்டு கேஸ்ட்டு, ஷெட்யூல்டு ட்ரைபு இவங்களுக்கு வந்து 5 வருட வயது வரம்பு தளர்வு இருக்குது. Other backward class non creamy layer அவங்களுக்கு 3 வருட வயது வரம்பு தளர்வு இருக்குது. Person with benchmark disability as defined under the Rights of Person with Disabilities Act 10 வருட வயது வரம்பு தளர்வு இருக்குது. ஸோ இப்போ எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு 5 வருடம் இருக்குது. 1984 அந்த கலவரத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு 5 வருட வயது வரம்பு தளர்வு இருக்குது. ஸோ வந்து நீங்கள் என்ன கம்யூனிட்டி, உங்களுக்கான அந்த ரிசர்வேஷன், அந்த வயது வரம்பு தளர்வு என்ன அப்படின்றத ஆன்லைன்லேயே நீங்கள் பார்த்துருங்க. ஸோ இந்த மாதிரியான selection procedure, online written test. So வந்து உங்களுக்கு நான்கு விதமான அந்த தேர்வு முறைகள் வந்து இதில் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஆன்லைன் ரிட்டன் டெஸ்ட்டு, செகண்ட் வந்து ஸ்க்ரீனிங், மூணாவது வந்து லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட்டு, நாலாவது பர்சனல் இன்டர்வியூ. ஸோ இந்த நான்கு நிலைகளில் உங்களுக்கான இந்த தேர்வு நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆன்லைன் ரிட்டன் டெஸ்ட்டில் வந்துட்டு உங்களுக்கு வந்து மொத்தமாக வந்து reasoning and computer aptitude 25 கேள்விகள் இருக்கும். டேட்டா அனாலிசிஸ் இன்டர்பிரிட்டேஷன் 25 கேள்விகள், லாங்குவேஜ் வந்து 25 questions, quantitative aptitude 25, economy, general, banking awareness இதுக்கு ஒரு 50 கேள்விகள் வந்து உங்களுக்கு அந்த ஆன்லைன் ரிட்டன் டெஸ்ட்டில் இருக்கும். ஸோ இதில் எடுக்கக்கூடிய மதிப்பெண் அடிப்படையில் தான் வந்து உங்களுக்கு அடுத்த கட்ட தேர்வு வந்து நீங்கள் தேர்வாக முடியும்.
ஸோ அடுத்து வந்து ஸ்க்ரீனிங். அந்த ஸ்க்ரீனிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா, the online application and document submitted by the written test qualified candidates shall be scrutinized by the bank. So நீங்கள் வந்து ஆன்லைன் ரிட்டன் டெஸ்ட்டில் வந்து தேர்வாயிட்டீங்க அப்படின்னா, உங்களுடைய விண்ணப்பங்கள், உங்களுடைய விண்ணப்பத்தில் நீங்கள் கொடுத்துருக்கூடிய தகவல்கள், ஆன்லைனில் நீங்கள் பதிவேற்றிருக்கக்கூடிய அந்த சான்றிதழ்கள், இது எல்லாத்தையுமே சரிபார்த்து அடுத்த கட்டமாக வந்து உங்களுக்கு லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா, candidates who have not studied local language of the state for which they have applied as a subject in 10th, 12th standard will be required to appear in the local language proficiency test. So நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு விண்ணப்பிக்கிறீங்க, ஆனால் நான் தமிழே படிக்கல சார், நான் 10th 12th வந்து தமிழ் ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படிக்கல அப்படின்னா உங்களுக்கு லாங்குவேஜ் டெஸ்ட் இருக்கும். நீங்கள் 10th 12th Tamil எடுத்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த லாங்குவேஜ் டெஸ்ட் இருக்காது. ஸோ நீங்கள் வந்து அந்த மாநில மொழி தெரியாத ஒரு மாநிலத்திற்கு வந்து நீங்கள் விண்ணப்பிச்சிங்க அப்படின்னா இந்த LLPT, local language proficiency test அப்படிங்கிறது இருக்கும். இது வந்து ரேங்கிங் யூஸ் பண்ண மாட்டாங்க. இது வந்து குவாலிஃபைங் நேச்சர், தகுதி தேர்வு தான். ஸோ இதில் நீங்கள் தேர்ச்சி பெற்றுட்டீங்க அப்படின்னா அடுத்த கட்டமாக நீங்கள் வந்து பர்சனல் இன்டர்வியூ வந்து உங்களை கூப்பிடுவாங்க. So all candidates shortlisted after qualifying in the online written test, including those who have studied the concerned local language test, okay, for the LLPT, shall be called for the personal interview. So நீங்கள் வந்து ஆன்லைன் ரிட்டன் டெஸ்ட்டு மற்றும் இந்த local language proficiency test இதெல்லாம் முடிச்சிட்டிங்க அப்படின்னா அதில் தேர்வாகக்கூடிய உங்களுக்கு பர்சனல் இன்டர்வியூ இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையுமே கன்சிடர் பண்ணி தான் உங்களுக்கு அந்த ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து உங்களுக்கு தயாராகும். The final selection shall be based on the combined performance of the candidates in the online written test and personal interview, subject to qualifying in the LLPT. So வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஆன்லைன் ரிட்டன் டெஸ்ட்டு ப்ளஸ் வந்து பர்சனல் இன்டர்வியூ, இது ரெண்டுத்தையும் இருக்கக்கூடிய மதிப்பெண்ணை அவங்க கம்பைண்டாக வந்து அவங்க கால்குலேட் பண்ணி அதன் அடிப்படையில் தான் இந்த ஃபைனல் லிஸ்ட் வந்து தயாரிப்பாங்க. ஓகே, இப்போ இந்த எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் பார்க்கலாம். ஆன்லைன் எக்ஸாமினேஷன் டென்டேட்டிவ் லிஸ்ட்டு. எந்தெந்த மாநிலத்தில் எங்கெங்கே வந்து நீங்கள் இந்த தேர்வு எழுதுறதுக்கான அந்த சென்டர்ஸ் இருக்குது அப்படின்ற அந்த லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு பார்த்துருவோம். ஓகே, ஆந்திர பிரதேஷ், அருணாச்சல, அஸ்ஸாம், பீகார், சண்டிகர், ஓகே, கேரளா, லடாக்கு, தமிழ்நாடு. தமிழ்நாட்டை பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை, சேலம், நாகர்கோவில், கன்னியாகுமரி, விருதுநகர். மொத்தமாக வந்து 2, 4, 6, 8 மாவட்டங்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டிலே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஆல்மோஸ்ட் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் இருந்தீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து நியரஸ்ட்டாக ஒரு மாவட்டத்தை நீங்கள் வந்து கொடுத்துட முடியும். ஸோ அதன் அடிப்படையில் நீங்கள் அந்த மாவட்ட சென்டர்ஸ்லேயே போய்ட்டு நீங்கள் தேர்வு எழுதுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபீ நான் ரீஃபண்டபுள். ஸோ இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கும் போது நம்ம எவ்வளோ அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம். எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூபிடி இவங்கள கேட்டகரியில் வர்றவங்க 50 ரூபா ப்ளஸ் 18% ஜிஎஸ்டி, 59 ரூபா ஒன்லி போஸ்டேஜ் சார்ஜஸ் வந்து நம்ம பே பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆல் அதர்ஸ், மற்ற அனைத்து பிரிவினரும் 1000 ரூபாய் ப்ளஸ் வந்து 18% ஜிஎஸ்டி, 1180 ரூபா நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். The fee, bank transaction charges for online payment of application fee will have to be borne by the candidate himself, herself. So நீங்கள் அப்ளை பண்ணும்போது அந்த அப்ளிகேஷன் ஃபீஸை நீங்கள் வந்து ஆன்லைனில் தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதற்கான இந்த பேங்கிங் சார்ஜஸ் வந்து நீங்கள் தான் கையிலேருந்து கொடுக்கணும். How to apply? Candidates can only apply online from 3/11/2025 to 23/11/2025 through the bank's website, okay, under recruitment career. No other mode of application will be accepted. So நீங்கள் இந்த வேலைக்கு பஞ்சாப் நேஷனல் பேங்கினுடைய பேங்க் இணையதளம் மூலமாக தான் 3/11/2025 முதல் 23/11/2025 வரைக்கும் தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ அதர் மோடில் நீங்கள் அப்ளை பண்ண வாய்ப்பில்லை. Okay, procedure for applying online. Candidates are required to apply online through website. No other mode of means of application will be accepted. Candidates are required to have a valid personal email ID, mobile number. This should not should be kept active till the completion of this recruitment project. In case of candidates does not have a valid personal email ID, okay, if he she should create his new email ID before applying online. So நீங்கள் ஆன்லைன் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஒரு வேலிட் இமெயில் ஐடியும் மொபைல் நம்பரும் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை உங்களுக்கு மொபைல் இமெயில் ஐடி இல்லை அப்படின்னா புதுசாக ஒன்று க்ரியேட் பண்ணிவிட்டு அதை அடிப்படையாக வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Okay, candidates will have to click on the link "click here for the new registration" to the register their application by entering the basic information in the online application form. After that, provisional registration number and password will be generated by the system and displayed on the screen. Candidate should note down the provisional registration number and password, and email and SMS indicating the provisional registration number and the password will also be sent. So நீங்கள் வந்துட்டு அந்த "click for new here for new registration" அப்படின்ற அந்த ஆப்ஷனில் போயிட்டு உங்களுடைய அடிப்படை தகவல் எல்லாத்தையும் பதிவு செஞ்சு நீங்கள் உங்களுடைய அடிப்படையான ஒரு பாஸ்வேர்டையும் ஒரு ஐடியை வந்து ஜென்ரேட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை அடிப்படையாக வச்சு தான் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியும். ஸோ இந்த ஆன்லைன் அப்ளை பண்ணுறது பற்றின விரிவான தகவல் வந்து முழுமையாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்ன மாதிரியான இந்த ஃபார்மேட்டில் வந்து இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணணும் அப்படின்ற பற்றின விரிவான தகவல்கள். ஸோ இந்த ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுனால அதை முழுமையாக பார்த்துருங்க. Mode of payment: candidates have to make payment of requested fees, information charges, intimation charges through online mode only. So இந்த ஆன்லைன் மோடில் தான் நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபீஸை வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். The payment can be made by using debit card, RuPay, Visa, Master Card, credit card, internet banking, IMPS, cash cards, mobile wallets. So இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆன்லைன் அந்த மோடை யூஸ் பண்ணி நீங்கள் அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
On successful completion of the transaction and e receipt will be generated. So வந்து நீங்கள் ஆன்லைன் அப்ளை பண்ணும்போது, அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணும்போது ஒரு ரெசிப்ட் வந்து ஜென்ரேட் ஆகும். ஸோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே, இந்த நோட்டிஃபிகேஷனில் கூடிய முக்கியமான தகவல் தான். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க ஆன்லைன்லேருந்து இந்த நோட்டிஃபிகேஷனை டவுன்லோட் பண்ணி முழுமையாக பார்த்து, நீங்கள் வந்து ஆன்லைன் மோடில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும், அதர் மோடில் அப்ளை பண்ண முடியாது. ஸோ அதில் வந்து குறிப்பான நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, Any degree படித்தவங்க விண்ணப்பிக்கிறதுக்கான இது ஒரு அருமையான வாய்ப்பு. தமிழ்நாட்டுக்கு நமக்கு தனி வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ லோக்கல் லாங்குவேஜ் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்றனால, ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேகன்சிஸை நம்ம வந்து எழுதி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. தமிழ்நாட்டுக்கு மொத்தமாக நமக்கு வந்து 85 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் தமிழ்நாட்டில் கூடிய பல்வேறு மாவட்டங்களில் இந்த பஞ்சாப் நேஷனல் பேங்க் வேலை வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ Any degree படித்த விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.